வணக்கம். தலையீத்து கிடேரி இப்போ வந்து அது கறவைக்கு நேரத்தெல்லாம் நிற்கலைங்க. காம்பு வந்து சின்ன காம்பு. அதை வந்து நம்ம எப்படி மிஷினில் கறக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ பாருங்கள். பாருங்கள், ஒரு சைடு வந்து கன்றுக்குட்டியே முட்டை விட்டுருக்கேன். திரும்பூண்டு காம்பாக தான் இருக்குது. அந்த கன்றுக்குட்டி மு முட்டுற சைடு வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, அது துணூண்டு காம்புங்கிறதுனால நிற்க மாட்டேங்குது. கரெக்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக கையில் கரெக்டாக வச்சுட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன காம்பு தான். கன்றுக்குட்டி முட்டை விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வாட்டுக்கு நின்றுக்குங்க. இந்த மூணு காம்பில் மாட்டியாச்சுங்க. அந்த கன்றுக்குட்டி குடிக்கிற சைடு இருக்கிற இதை மட்டும் மடக்கி பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். கரெக்டாக மாட்டிக்கிட்டிங்கன்னா கறந்துடும். தலையீத்து கிடேரி ரெண்டு பல்லு, காம்பு சின்னது. அதை மிஷினில் நம்ம எப்படி கறக்கணுங்கிறத தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கன்றுக்குட்டி குடிக்கிற சைடு மட்டும் அதை ம மடக்கி பிடிச்சிருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி மடக்கி பிடிச்சிட்டிங்கன்னா நம்ம மாடு கறந்துக்கலாம். கன்றுக்குட்டி குடித்த மாதிரி இருக்கும், மாடும் ஓரளவுக்கு நின்றுக்கும். அப்படியே ரெண்டு மூணு நாளைக்கு போக போக பழகிக்கிங்க. நம்ம மிஷின்லேயே நல்லபடியாக கறந்துக்கலாம்.
Ho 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 ho. பின்னாடி வா. அங்கிட்டு போ, கண்ணு கண்ணு போ. அதே பின்னாடி வா.
ஒரு வீடியோவா இதை எப்படி எடிட் பண்ணுறாங்க? ஆ, இல்லையாமா? அவ்வளோதானே.
அவ்வளோதாங்க. கறந்துட்டோம்னா இதே மாதிரி ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பழகிட்டால் சரியாக போயிடும்.
ஆ ஆ.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.